கடந்த ஒரு வாரமாக நியூஸ் தமிழ் 24x7ஓட நிருபரும் ஒளிப்பதிவாளரும் வந்து கரூரில் MLA பழனியாண்டியாலையும் பழனியாண்டியை சேர்ந்த ரவுடி கும்பலாலையும் தாக்கப்பட்டதும் அவங்க அலற வீடியோவும், MLA palaniyandi இந்த நிருபரை பெரிய கேமரா கொண்டு அப்படியே மண்டையில் அடிக்கிறதும் அவர் ஐயோ அப்படின்னு அலறதும் வீடியோக்களும் ஆடியோக்களும் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. பரபரப்பை ஏற்படுத்திச்சான்னா வந்து நியூஸ் தமிழ் தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காப்புல, மற்ற யாரும் அதை வந்து பெருசாக பொருட்படுத்தின மாதிரி தெரியல. இந்த சம்பவம் வந்து நமக்கு எதை நினைவுபடுத்துச்சு அப்படின்னா, அண்ணன் திருமா வண்டி முன்னாடி உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு எதிரில் அண்ணன் திருமா வண்டி முன்னாடி வந்து ஒரு பொறுக்கி பைய டூ வீலர் எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு அது எவ்வளோ பரபரப்பாச்சு அப்படிங்கிறத நமக்கு நினைவுபடுத்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு நபர் வந்து நம்மக்கிட்ட நேரடியாக வந்து கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நாம் வந்து விசிகாவை தொடர்ச்சியாக ஆதரித்து பேசுகிறோம், ஆதரவு மனப்பான்மையிலேருந்து பேசுகிறோம், அண்ணன் திருமாவை ஆதரித்து பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால இவர் என்ன பெரிய பிஎம்மா சிஎம்மா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வெளியே கூட இறங்கி வரல, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேச, ஒருமையில் பேச, நாமளும் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டு கடுமையான வாக்குவாதமே ஆயிடுச்சு அந்த சம்பவம் நடந்தப்ப. ஆனால் இப்போ MLA palaniyandi விஷயத்தில் நம்ம கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர்கிட்ட பெரிய அமைதி நிலவுது. அதோட கூட பாமக பாலு, பாஜக சார்ந்த நபர்கள், பத்திரிகையாளர்னு சுற்றிக்கிட்டு இருக்கார் இல்லையா சபீர் அகமது அப்படிங்கிற இந்த நபர், இப்படி எல்லா இடத்துலையும் ஓலிமருங்கிற ஓலாவாயன், போலிமர் சேனலு, எல்லா இடத்துலையும் ஒரு கடுமையான அமைதி நிலவுது. அவங்களுக்கு விசிகான்னா தான் கடுமையான அரிப்பு ஏற்படுது, சாதி அரிப்பு. இதில் ஏதோ அந்த அரிப்பெல்லாம் அடங்கி அமைதியாக இருக்காங்க. இது என்ன விவரம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம இன்ட்ரோலே சொன்ன மாதிரி லிட்ரலாக நம்மக்கிட்ட ஒருத்தர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நண்பர் தான், தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவரோட சாதிய பார்வையிலிருந்து எப்போவுமே பேசக்கூடியவர். எங்கள் குடும்ப திமுகவில் இருக்காங்க, எங்கள் ஃபேமிலியில் கூட திமுகவில் இருக்காங்க, இருந்தாலும் நாங்கள் திருமாவோட செயலை இந்த மாதிரி கடுமையாக எதிர்க்கிறோம், இவ என்ன ஒரு மனுஷன் அப்படி இப்படின்னு கண்ணாப்பின்னா அந்த வார்த்தையெல்லாம் நம்ம பேச முடியாது. அவர் ஒரு கட்டத்தில் எமோஷ்னல் ஆகி நம்ம திருமாவை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறதுனால எப்படியாவது நம்மளை மடக்கணும், கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் ட்ரிகர் பண்ணுங்கிற எண்ணத்தில் பேசினாரா என்னன்னு தெரியல. ஆனால் கடுமையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மாதிரி அவர் கண்ட்ரோலிலேருந்து ஒருமையில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாம் எமோஷ்னல் ஆகி ஒன்று ரெண்டு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அமைதி நிலை வச்சு, என்னன்னா இவர் என்ன பெரிய ஆளா, பிஎம்மா சிஎம்மா, இவருக்கு இறங்கி கூட வரமாட்டாரா அப்படி இப்படின்னு பேசி அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து அது ஒரு மாதிரி கலையபரமாக போச்சு. இப்போது அந்த நபர் வந்து MLA palaniyandi விஷயத்தில் வந்து ஒரு கடுமையான ஒரு மௌனத்தை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா MLA பழனியாண்டியும் இந்த நபரும் ஒரே சாதியை சார்ந்தவங்க. அந்த சாதியின் அடிப்படையில் இருந்துக்கிட்டு அண்ணன் திருமாவை தொடர்ந்து சாதிய பார்வையில் பார்க்கக்கூடிய நபர் வந்து சாதியை தவிர்த்து நான் அவரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்குறேன், ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இப்படி பண்ணலாமா, வண்டியிலிருந்து இறங்கி வந்திருக்கலாம்ல, அவர் வந்து சாரி கேட்டிருக்கலாம்ல, இப்படி எப்படி அவங்கள அந்த வக்கீல் அடித்ததை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும், அப்படி இப்படின்னு பேசின அந்த நபர் வந்து MLA palaniyandi ஒரு பெரிய பொருளை தூக்கி மண்டையிலேயே ஓங்கி பத்திரிகையாளர் அடித்த வீடியோ கிளிப் வரும்போதும் ஐயோ அம்மான அந்த பத்திரிகையாளர்கள் அலறதும் ஒளிப்பதிவாளர் அலறதும் அந்த ஆடியோ வரும்போதும் ஒரு கடுமையான அமைதி நிலவுது அப்படின்னா இது எதை குறிக்குது? இந்த சமூகம் அண்ணன் திருமாவை எந்த பார்வையில், அவர் தொடர்பு கொண்ட பிரச்சனைகளை எந்த பார்வையில் அணுகுது, அல்லது மற்ற விஷயங்களை எந்த பார்வையில் அணுகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணன் திருமாவையும் திமுக வெறுப்புல இருந்து அணுகுறாங்க. ரெண்டுத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். திமுக வெறுப்பு தான், அண்ணன் திருமாவையும் திமுக வெறுப்புல இருந்து அணுகுறாங்க. இங்கே பழனியாண்டியும் திமுக எம்எல்ஏ தான், இவரையும் திமுக வெறுப்புல இருந்து அணுகலாம். ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை திமுக இல்லை, சாதி தான், சாதி அரிப்பு தான் அப்படிங்கிறத இதுல இருந்து நிதர்சனமாக புரிஞ்சுக்குங்க. இன்னும் கூடுதலாக நான் வந்து உங்களுக்கு உதாரணங்களை சொல்லணும் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு எடுத்துக்கங்க. பாலுக்கு வந்து பொங்கிருச்சு, தாங்க முடியல, ஒரே அரிப்பு, சொரிஞ்சு சொரிஞ்சு ரத்தம் வந்தாலும் கூட அரிப்பு அடங்கவே இல்லை. அதனால அந்த வண்டி முன்னாடி பாஞ்ச அந்த ராஜீவ்காந்திங்கிற பொறுக்கிக்கு ஆதரவா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து அண்ணன் திருமா விவகாரத்தில் வழக்கு தொடுக்கிறாரு, வழக்கை நடத்துறாரு. நீதிமன்றமும் குறைஞ்சதில்லை எங்களுக்கு, இந்த அரசு எந்திரத்தில் எல்லா இடத்துலையும் சாதி இருக்கு அப்படின்னு நீதிமன்றமும் வந்து நாங்களும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி நீதிமன்றமும் ஏன் இந்த வழக்கை விசாரிக்கல அப்படின்னு அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது அண்ணன் திருமாவோட விடயத்தில் ஏன் விசாரிக்கல, ஏன் வழக்கு போடல, ஏன் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல அப்படின்லாம் விசாரிக்கிறாங்க. இன்னொரு புறம் பாஜகவை சேர்ந்தவங்க நடிப்பு அரக்கனான அந்த பொறுக்கி ராஜீவ்காந்தி கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவன் போகிறவன் வரவெல்லாம் போகிறான் வரான் பார்க்குறான் ஃபோட்டோ எடுக்கிறான், நீ எந்திரிச்சு உட்காந்துராதப்பா உன்னால் முடியவே முடியாது, நீ எந்திரிச்சு நின்றாதப்பா உன்னால் முடியவே முடியாதுன்னு தடிமாடு மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த அந்த தடிமாட்டு நாயை தூக்கிட்டு போய் பெட்டில் படுக்க வச்சுட்டு ஒரு ட்ராமா நடத்திக்கிட்டு இருந்தானுங்க கிட்டத்தட்ட 10-20 நாளாக. அதே போல் சென்னை யூனியன் மன்றமும் வந்து அண்ணன் திருமாவுக்கு எதிராக அறிக்கையை வெளியிட்டுச்சு. அதே போல் தன்னை பத்திரிகையாளர்னு பெரிய பீத்து பீத்திக்கிட்டு இருக்கிற ஷபீர் அகமதும் வந்து ட்வீட்டு போட்டு அவரும் அந்த பத்திரிகையாளர் இதில் பொறுப்பில் இருக்கார், நிர்வாக பொறுப்பில் இருக்கார், துணைத் தலைவரோ சம்திங் இருக்கார், பொதுச் செயலாளரோ. அவர் வந்து ட்வீட்டு போட்டு தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணுறார். இந்த போலிமருங்கிற ஓலாவாயம் வந்து தொடர்ச்சியாக விசிகாக்கு எதிரான வீடியோக்களை இறக்குறான். தன்னிலை விளக்கம் விசிகா கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டுருச்சு, கூடுதலான ஆதாரங்கள் விசிகா கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டுருச்சு, சிசிடிவி வெளியே வந்துருச்சு. இருந்தாலும் இதை மறைக்க அது, அதை மறைக்க இதுன்னு முட்டு கொடுத்து அந்த விசிகா மேடையில் பார்த்தியா ரவுடிசம் பண்ணிட்டாங்க, விசிகா மேடையில் திருமாவை மதிக்காமல் போயிட்டாங்க, விசிகா மேடையில் கேக்கு தூக்கி எரிஞ்சிட்டாங்க, விசிகா மேடையில் அடங்க மறுத்த சிறுத்தைகள் அப்படின்னு தலைப்பு வச்சு தொடர்ச்சியாக விசிகாவை தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தான் இந்த போலிமருங்கிற பொறுக்கி பையன். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அல்லது செய்தி சேனல்களாக இருக்கட்டும், அல்லது தங்களை ஊடகவியலாளர்னு அறிவிச்சுக்கிட்ட நபர்களாக இருக்கட்டும், அல்லது இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் நான் ஒரு காமன் மேனாக சொல்கிறேன், விசிகா திருமா அவர்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு பொதுவெளியில் தங்களை பெரிய முற்போக்கா காட்டிக்கிட்டு தப்பை தட்டி கேட்குறேன்னு முகமுடி போட்டுக்கிட்டு இருந்த நபர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் வெறும் சாதியின் அடிப்படையிலே அண்ணன் திருமாவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அணுகி அவங்களோட ஜாதி அரிப்புக்கு கடுமையாக சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சம்பவம் நடந்த கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அத்தனை ஆதாரங்களும் வெளியே வந்த பிறகும். ஆனால் அங்கே அதனோட உள்நோக்கம் என்னவா இருந்துச்சு? ஒன்று விசிகா எதிர்ப்பில் சாதியாக இருந்துச்சு, இன்னொன்று திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை வெளியேற்றணும் அப்படின்னு விசிகா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கும் மேலே குறி வைத்து இலக்கை வைத்து தாக்கப்பட்டுக்கிட்டே அவங்களுக்குள்ள பெரிய அதாவது கார்னர் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க விசிகாவை. இப்போ அதை விட மிகப்பெரிய பல வாய்ப்புகள் வந்து திமுகவுக்கு எதிரான வாய்ப்புகள் வந்து எதிர்கட்சிகளுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. அது அனகாபுத்தூரா இருக்கட்டும், இங்கே அரசு ஊழியர்களோட போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், அது கிராம ஊராட்சி அந்த ஊழியர்கள் மகளிர் குழுக்களில் வேலை செய்யக்கூடிய அந்த கிராம ஊராட்சி செயலாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஊழியர்களோட போராட்டம், டாஸ்மார்க் பணியாளர்களோட போராட்டம், அனகாபுத்தூர் விஷயம்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். அதை விட மிக முக்கியமாக மாஞ்சோலை தொழிலாளர்களோட பிரச்சனையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையம், சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனைன்னு அடுக்கடுக்கா அடிப்படையில் மக்களுக்கு ஆதரவாக நின்று, எளிய மக்களுக்கு ஆதரவாக நின்று திமுகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகள் இருந்தும் கூட விசிகா இலக்கு வைத்து தாக்கப்பட்டுச்சு. காரணம், திமுகவோட பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கிற விசிகாவை வெளியேற்றி திமுகவை சிதைக்கணுங்கிற தாண்டி உங்களுக்கு வேற அஜெண்டா இல்லை. மக்கள் பிரச்சனைகளை பேசி திமுகவை பலவீனப்படுத்தணுங்கிறது இந்த எதிரில் நின்று கூவக்கூடிய யாருக்கும் இலக்கு கிடையாது. விசிகாவை இலக்கு வச்சு தாக்கி திமுகவை பலவீனப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் இவங்களோட வேலையா இருந்துச்சு. வேற எந்த போராட்டங்களுக்காவது இவங்க இது வரைக்கும் குரல் கொடுத்துருக்காங்களா? திமுகவுக்கு எதிரான அத்தனை வாய்ப்புகள் இருந்து ஏதாவது வாய் திறந்து பேசியிருக்காங்களா? அதிமுக எதிர்கட்சி அதிமுக உட்பட, பாமக உட்பட, பாஜக உட்பட, சீமானுங்கிற பொறுக்கி பைய உட்பட இன்னும் எத்தனை விஜய் கூட வரட்டும், விஜய் வந்தாலும் கூட எந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளின் ஊடா திமுகவை எதிர்க்கிறங்கிற அடிப்படை புரிதலற்றவர்களாகவும் உள்நோக்கம் கொண்டவர்களாகவும் தானே இவங்கெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை பழனியாண்டி எம்எல்ஏவோட விஷயத்தை எடுத்துப்போமே. பழனியாண்டிங்கிறவர் ஒரு திமுக காரர், திமுக எம்எல்ஏ. அவருக்கு எதிராக அரசியல் பண்ணால் எவ்வளோ பெரிய வாய்ப்பு இவங்களுக்கு இருந்தாலும் முத்தரையர் சமூக வாக்குகள் வேணும். முத்தரையர் ஏன்னா பிரச்சனை பண்ணது திமுக காரராக இருக்கலாம், ஆனால் பிரச்சனை பண்ண நபர் வந்து ஒரு தலித் பின்புலம் கொண்டவர் கிடையாது.
அதனால் நாங்கள் அவரை கை வைக்க மாட்டோம். அவர் வந்து ஒரு ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஒரு சாதியை சார்ந்தவருங்கிறதுனால நாங்கள் வாக்கு அரசியலுக்காக அங்கே இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த மாட்டோம். இதில் எங்களுக்கு திமுகவை தாக்க வேண்டிய இலக்கு இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு பாமக பாலு சொரிஞ்சுக்கிட்டு இருந்த பாலும் கூட இதில் சொரியாமல் விடுறார். இன்ன பிற பாஜகவை சேர்ந்த ஜாதி வெறி பிடிச்சி சொரிஞ்சுக்கிட்டு இருந்தவர்களும் இதில் சொரியாமல் விடுறாங்க. விஜயோட நிலைப்பாடு என்ன இந்த palaniyandi இதில்? வெறும் ட்வீட் போடுறதுனா சபீர் அகமதோட நிலைப்பாடு என்ன இதில்? சபீர் அகமது பக்கம் பக்கமாக அடிக்கிறாரு, அண்ணன் திருமாவோட பிரச்சனைக்கு ட்வீட் போடுறார். ஆனால் இந்த பத்திரிகையாளர், சக பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறாங்க. தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய சபீர் அகமது வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தோட ட்வீட்டை யாரோ ரீபோஸ்ட் பண்ணதை இவர் ரீபோஸ்ட் பண்றார். வெறும் ரீபோஸ்ட் பண்ற அளவுக்கு தான் ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஒளிப்பதிவாளர் தாக்கப்படுறதோட முக்கியத்துவம் வந்து இவருக்கு இருக்கு. அவங்க பாதிக்கப்படுறது குறித்தான கவலை வந்து வெறும் ட்வீட்டை ரீபோஸ்ட் பண்ற அளவுக்கு தான் சபீர் அகமதுவோட சக பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறதன் மீதான அக்கறை இருக்கு. ஆனா அண்ணன் திருமானா பக்கம் பக்கமா நாங்கள் டைலாக் அடிப்போம். இவங்களோட சாதிய பார்வையும் திமுகவை அணுகுவதிலும் திமுகவை எதிர்ப்பதிலும் இவர்களுக்கு உள்ள இருவேறு பார்வையும் குறித்து மக்கள், இளைஞர்கள் நாம் தெளிவடையணும். இல்லைன்னா நம்மளை ஈஸியாக வீழ்த்திட்டு போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் விசிகா தான் காரணம்ட்டு போயிடுவாங்க. விசிகாவை மட்டும் இலக்கு வச்சுட்டு திமுகவை பலவீனப்படுத்தணும்னு நினைப்பாங்க. எதன் அடிப்படையில் மக்கள் பக்கம் நின்று திமுகவை எதிர்க்க வேண்டிய விஷயத்தில் இவர்கள் எதிர்க்கவே மாட்டாங்க, செயலற்று போய் நிற்பாங்க. ஆனால் நாங்கள் தான் மாற்று, கழட்டிடுவோம், பிடுங்கிடுவோம், அதை நிமித்திடுவோம் அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பானுங்க. இவனுங்களோட சாதியோட புத்தி, அந்த சாதிய மனப்பான்மையிடம் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி பல ஜாதி வெறி பிடித்த பைத்தியங்கள் வந்து பொதுவெளியில் உலாவிக்கிட்டு இருக்கு. நாம் உணர்வு வயப்படாமல், நானே அந்த நபர்கிட்ட கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் திரும்ப ஒருமையில் பேசும்போது டக்குன்னு நமக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. இருந்தாலும் அதையெல்லாம் கூட கட்டுப்படுத்தி நம்ம பொறுமையாக இவர்களை, சாதி வெறியர்களை கையாளணும். ஏன்னா அவங்க ஈஸியாக வெளிப்பட்டுருவாங்க, அம்பலப்பட்டுருவாங்க. இந்த மாதிரியான விடயங்களில் போய் பதுங்கு குழியில் பதுங்கிடுவாங்க. இதை எளிமையாக கேள்வி எழுப்பும் போதே அவங்களுக்கு வந்து மூஞ்ச தூக்கி பரன் மேலே வச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது. செய்தியாளர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டின் இவங்க இருவரும் MLA பழனியாண்டியால் தாக்கப்பட்டதும் அச்சுறுத்தலுக்கு ஆட்பட்டதையும் மிக வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். ஏன் இன்னும் திமுக அரசு MLA பழனியாண்டியின் மீது நடவடிக்கை எடுக்கல? MLA பழனியாண்டிக்கு குண்டர்களாக செயல்பட்டு செய்தியாளர்களை தாக்கியவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு அவங்க உயிரோடு திரும்பி வந்ததே பெரிய விஷயமா இருக்குது. அதோட தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது, கல் குவாரிகள் அப்படிங்கிறது மிக கொடூரமான முறையில் இயற்கை வளங்களை தமிழ்நாட்டில் சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, உறிஞ்சப்பட்டுக்கிட்டு இருக்கு, கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டு தனிநபர் முதலாளிகளோட லாபமாக குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கல? ஒரு செய்தி சேனல் துணிந்து போய் அதை செய்தியாக சேகரித்ததே பெரிய விஷயம். பல செய்தி சேனல்கள் எல்லாருமே நம்ம குற்றம்னு சொல்ல வரல, ஆனால் பல செய்தி சேனல்களோ செய்தி சேகரிக்கிற நபர்களோ நிருபர்களோ ஒளிப்பதிவாளர்களோ செய்தி எடுக்க போனாலும் சமரசமாயிடுற வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எளிமையாக சமரசமாயிடுவாங்க, பணத்துக்கு விலை போயிடுவாங்க. அதையெல்லாம் மீறி நியூஸ் தமிழ் மேலே நமக்கு பல இடங்களில் விமர்சனம் இருந்தாலும் நியூஸ் தமிழுங்கிற செய்தி அந்த கனிம வள கொள்ளையை செய்தி சேகரிக்க போயிருக்காங்க. அங்கேருந்து அந்த செய்தி நிருபரும் கேமராமேனும் விலை போகாமல் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காங்க, தாக்கப்பட்டிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அப்படிங்கும்போது துணிச்சலாக வர 1-2 பேரையும் ஒடுக்கிட்டா யார் தான் இந்த தமிழ்நாட்டோட நலன்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி நிற்குது. ஆக MLA பழனியாண்டியின் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த குண்டர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். நாம் இந்த செய்தியாளர்களின் பக்கம் நிற்கிறோம், ஆதரவு தரோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இதன் பிறகுவாது இந்த ஓலிமர் சேனல்லாம் இதை செய்தி ஆக்குவாங்களா, இல்லை இந்த திமுக எதிர்ப்பாளர்கள்லாம் ஜாதி பார்த்துட்டு பொத்திக்கிட்டே தான் இருப்பாங்களா அப்படிங்கிறத தான் நம்ம இறுதியான கேள்வியாகவும் வச்சு முடிக்கிறோம். நன்றி.